வணக்கம் வேலூர் மக்களே. ரோப் கார்ல ஏறி கோயிலை தரிசிக்க பயணிக்கெல்லாம் போக தேவையில்ல. நம்ம வேலூர் ராணிப்பேட்டை பக்கத்துல இருக்க சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் திருக்கோயிலுக்கு போனா போதும். இந்த கோயில் எழுநூறு அடிக்கு மேலதான் இந்த கோயில் அமைந்திருக்கு. ஆயிரத்தி முன்னூத்தி அஞ்சு படிக்கட்டை கடந்த பிறகுதான் அந்த கோயிலை தரிசிக்க முடியும். இந்த கோயிலுக்கு ஒரு பக்தர்கள் ரொம்பவே கஷ்டப்படுறதுனால கவர்மெண்ட் மூலமா இந்த ரோப் கார் சேவை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரோப் கார்ல போறதுக்கு நூறு ரூபாய் பே பண்ற மாதிரி இருக்கும். இது பார்த்தோம்னா நம்ம வெயிட்டிங் ஹாலில் வெயிட் பண்ணி நம்ம டிக்கெட் வர சொல்ல நம்ம போற மாதிரி இருக்கும். இதோட டைமிங் பார்த்தோம்னா காலையில எட்டு மணில இருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும். மதியம் ஒன்று டு ரெண்டு வந்து பிரேக் டைம்.
இந்த
ரோப் கார் பார்த்தோம்னா நாலு பேர் உக்காந்துட்டு போற மாதிரி தான் இருக்கு. நாலு ரோப் கார் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த ரோப் கார்ல போக சொல்ல பார்த்தோம்னா வேற லெவல் ஃபீல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா மேல இருந்து பார்க்க சொல்ல சிட்டியோட வியூ ஆங்கிள் ஆச்சும் ஃபுல்லா நேச்சுரல் கிளைமேட்டு. இந்த ரோப் கார் போறது பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. இந்த ரோப் கார் ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் மினிட்ல கோயிலை ரீச் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு லிஃப்ட் இருக்கும். அதுல இருந்து செகண்ட் ஃப்ளோர் கிளிக் பண்ணோம்னா கோயிலை ரீச் பண்ணிடலாம். இப்போ நம்ம கோயிலுக்குள்ள வந்துட்டோம். உள்ள இருக்கிற மூலவர் சிலையில பார்த்தோம்னா யோக நிலையில தான் லட்சுமி நரசிம்மர் காட்சி அளிக்கிறாரு. கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் இவர் வந்து தன் பக்தர்களுக்காக கண் திறந்து காட்சியளிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த தலத்துல இருபத்தி நாலு நிமிடம் இருந்து எவர் ஒருவர் வழிபடுகிறாரோ அவர்களுக்கு மோட்சம் அடையும் அளவிற்கு நரசிம்மர் அருளை அள்ளி வழங்குகிறார். கோயிலை இவ்வளவு படிக்கட்டுகளை கடந்து கோயிலை தரிசிக்கணுமா நினைக்கிற முதியோர்களுக்கும் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.